அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நான் முதல்ல வந்து கொண்டு சிரியா பத்தி பேசியதுக்குன்னு சொல்லி வந்து பார்த்தது. ஏண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வந்து அறுபத்தி ஏழுல வந்து கொண்டு அந்த ஆறு ஆறு நாள் வந்து அந்த அரபு யுத்தத்துல வந்து கொண்டு சிரியாட வந்து கொண்டு பகுதியாகிய கோலான் குன்றுகள், அதாவது கோலான் ஹைட்ஸை வந்து கொண்டு இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு வந்து இராணுவம் வந்து கொண்டு கைப்பற்றினது. இன்றைக்கு அந்த கைப்பற்ற வந்து அந்த படையே வந்து கொண்டு இன்றைக்கு காணா பைத்திருச்ச வந்து இந்த நிலையில இன்று, அதாவது நேற்று வந்து கொண்டு கோலான் ஹைட்ஸ்ல வந்து கொண்டு மற்றும் ஒரு நடந்த வந்த ஒரு முக்கியமான ஒரு ஒரு அட்டாக்கை பத்தி தான் வந்து நான் இதை உங்களுக்கு சொல்ல போறது. அதுக்கு முன்னால சிரியால வந்து கொண்டு இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இதை வந்து கொண்டு விமான தாக்குதல் வந்து நடத்தப்பட்டு அதுல வந்து கொண்டு சிரியாட வந்து கொண்டு ஜனாதி மா ஜனாதிபதி மாளிகையில வந்து கொண்டு ஆபீஸும் தாக்கப்பட்டு ஆர்மியோட ஹெட் குவார்டர்ஸும் வந்து தாக்கப்பட்ட வந்து கொண்டு பல பகுதிகளிலையும் வந்து கொண்டு இவங்க நேற்றும் வந்து தாக்குதல் நடத்திருக்கிற வந்து சிரியால மக்கள்களோட சேத விஃபரங்கள் வந்து கொண்டு இன்னும் வெளியாகல. ஏண்ட அநேகமா வந்து கொண்டு இவங்க ஆர்மி ஹெட் குவார்டர்ஸ் அது மாதிரியான இடத்துல தான் நேற்று குறி வச்சு தாக்குதல் நடத்திருக்கிறதுனால. அதுக்கு வந்து கொண்டு முன்னே நாள் சிரியால வந்து கொண்டு இஸ்லாமிய வந்து போராளிகளால் கோலான் ஹைட்ஸ்ல வந்து இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ நிலைகள் மீது ஒரு படு பயங்கரமான தாக்குதல் வந்து நடத்தப்பட்டிருக்கிற இந்த விஷயங்கள் வந்து இந்த நியூஸ்கள் வந்து கொண்டு அநேகமான வந்து ஊடகங்கள் வெளியாக்குறது வெளியாக்குறதுக்கு இந்த இவர்களுடைய வந்து கொண்டு சம்பந்தப்பட்ட வந்து கொண்டு இதுகளால வந்து கொண்டு கவர்மெண்ட்டுகளால வந்து கொண்டு இதுக்கு வந்து கூட இடம் குடுக்கியல்லா காரணம் தான். அப்ப அந்த தாக்குதல்ல வந்து கொண்டு இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்கள் அந்த கோலான் ஹைட்ஸ்ல வந்து கொண்டு பல பேர் வந்து மரணம் அடைஞ்சி பல பேர் படுகாயங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு ஹெலிகாப்டர்கள்ட வந்து அவங்கள்ட பிணம் வந்து பிணங்களை வந்து கொண்டு அள்ளி போற வந்து கொண்ட ஒரு நிலையை நேற்று இஸ்ரவேலிய இராணுவத்துக்கு இஸ்லாமிய வந்து போராளிகளால சிரியாவினுடைய அந்த தாக்குதல் வந்து கொண்டு நேற்று கொடுத்திருக்கிறது. அப்ப கோலான் ஹைட்ஸ் வந்து கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு அறுபத்தி ஏழுக்கு வந்து பிறகு சிறு இஸ்ரவேலை விட்டு இன்றைக்கு பறிபைத்துக் கொண்டிருக்கிற ஒரு நிலைதான் இன்றைக்கு வந்த வண்ணம் வந்து இருக்கிறது. இதுதான் வந்து கொண்டு உண்மை வந்து கூட. அது மட்டுமல்லாம காசால பைத்தானூன்ல ஒரு நாலு வந்து கொண்டு அஞ்சு இடத்துகளை வந்து ஒரு ஹமாஸ் அல் குதூஸ் அல் பிரிகேட்ஸ் வந்து கொண்டு போன்ற வந்து இராணுவத்தால வந்து கொண்டு ஒரு முக்கியமான வந்து தாக்குதல் வந்து கொண்டு நடத்தப்பட்டிருக்கிறது. ஏனைய பகுதிகளில் வந்து காசால வந்து தாக்குதல்கள் வந்து நேற்றைய நாள் வந்து குறைஞ்சிருந்தாலும் இந்த பைத்தானூன் வந்து தாக்குதல் வந்து கொண்டு நேற்றைய நாள் ஒரு முக்கியமான ஒரு பேசு பொருளாக வந்து கொண்டு ஒரு தாக்குதலா வந்து அமைஞ்சிருக்கிறது. இந்த மூணு ஹமாஸ் அல் குதூஸ் அல் பிரிகேட்ஸ் வந்து கொண்டு போன்ற வந்து கொண்டு இந்த இயக்க இராணுவத்தால் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல்ல நேற்றும் இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்கள் நூத்தி முப்பதுக்கு வந்து மேற்பட்டவங்க வந்து கொண்டு மரணமடைஞ்சு நூத்துக்கு வந்து மேற்பட்டவங்க படுகாயம் அடைஞ்சிருக்கிற வந்து ஒரு நிலையை தான் வந்து கொண்டு நேற்றைய தாக்குதலும் வந்து கொண்டு இவர்களுக்கு உண்டாக்கி இருக்கிறது.
இது மட்டுமல்லாம வந்து யமன் ஹவுதி இராணுவத்தால யமன் இருந்து இஸ்ரவேலிய நகரங்கள் மீது ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட அந்த இஸ்ரவேலிய நாட்டிட வந்து நகரங்கள் மீது ஒரு படு பயங்கரமான வந்து கொண்டு மிசைல் தாக்குதல் வந்து கொண்டு நட நடத்தப்பட்டிருக்கிறது. அதாவது ஹைப்பர்சோனிக் மிசைல், பாலிஸ்டிக் வந்து கொண்டு மிசைல்களை வந்து பயன்படுத்தி நடத்தப்பட்ட இந்த தாக்குதல்ல ஜோர்தான் வேலி, ஹைஃபா, எலியட் வந்து கொண்டு போன்ற வந்து கொண்டு ஜெருசலம் வந்து போன்ற வந்து நகரங்களை வந்து குறி வச்சு நாற்பதுக்கு மேற்பட்ட வந்து கொண்டு மிசைல் தாக்குதல் வந்து நடத்தியிருக்கு இந்த யமன் ஹவுதி ராணுவம். இது அவங்க அநேகமா வந்து கொண்டு இராணுவ இலக்குகள் வந்து கொண்டு கமாண்ட் சென்டர்கள் போன்ற வந்து இடங்களை தான் வந்து அநேகமா வந்து கொண்டு இவங்க டார்கெட் பண்ணி வந்து இந்த மிசைல் வந்து கொண்டு தாக்குதலை வந்து யமன் ஹவுதி ராணுவம் வந்து நடத்துறது. இப்ப சமீப காலத்துல வந்து கொண்டு இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு குடியிருப்புகள் மீதும் வந்து கொண்டு நடத்துற தாக்குதல் வந்து என்னவென்னு சொல்லி வந்து கேட்டா, இந்த பெஞ்சமின் நெதன்யாகு வந்து ஆக்கிரமிப்பு நாட்டிட வந்து இந்த பிரதமர் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட அந்த வந்து இடத்துகள்ல வந்து கொண்டு இஸ்ரவேலிய குடியிருப்பு குடியிருப்பாளர்களை வந்து கொண்டு அந்த இடத்துல வந்து கொண்டு வீடுகளை வந்து கொட்டி அவங்கள குடியேற்ற வந்து திட்டங்களை அமுல்படுத்தி கொண்டு வர அந்த காரணத்தால யமன் ஹவுதி இராணுவத்தில வந்து டார்கெட் இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு குடியிருப்பு நிலைகள் மீதும் வந்து கொண்டு அமைந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வந்து நாற்பத்தி ஏழுக்கு வந்து பிறகு ஐநா சபையால வந்து கொண்டு வரப்பட்ட வந்து அந்த தீர்மானங்களுக்கு அமைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுகள்ல வந்து இஸ்ரவேலுக்கு நூற்றுக்கு ஐம்பத்தி நாலு வந்து வீத நிலப்பரப்பும், பலஸ்தீனர்களுக்கு உண்மையான வந்து கொண்டு நிலத்துல வந்து மைந்தர்களுக்கு நூத்துக்கு நாற்பத்தி நாலு சதவீதமும் வந்து கொண்டு ஒதுக்கப்பட்டு ஒதுக்க வந்து கொடுத்திருந்தார். அந்த நூத்துக்கு நாற்பத்தி நாலு சதவீதம் வந்து கொடுக்கப்பட்ட அந்த இடத்துகளிலே வந்து இவன் ஆக்கிரமிப்பு செஞ்சு அந்த இடத்துகளிலே வந்து இஸ்ரவேலிய குடியிருப்புகளை வந்து நிறுவிக்கொண்டு வார இந்த வந்து நிலையில தான் யமன் ஹவுதி இராணுவத்துல வந்து கொண்டு பாலிஸ்டிக் மிசைல், ஹைப்பர்சோனிக் வந்து மிசைல், கிளாஸ்டர் போன்ற வந்து குண்டுகளை பயன்படுத்தி அந்த இடத்துகளில் படு பயங்கரமான தாக்குதல்களை இன்றைக்கு யமன் ஹவுதி இராணுவம் வந்து கொண்டு நடத்துறதுக்கு வந்து கொண்டு ஈடு நடத்தி கொண்டு வந்து வாரு. இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு அந்த நாடு இன்றைக்கு அந்த நாட்டினுடைய வந்து கொண்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத வந்து நாடுகளோட பட்டியல்ல வந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட அந்த நிலம்தான் வந்து கொண்டு இனி அந்த வந்து கொண்டு பட்டியல்ல வந்து இன்றைக்கு இஸ்ரவேலும் வந்து கொண்டு இடம்பெற்றிருக்கிறது. அநேகமான வந்து இஸ்ரவேலுக்கு வந்து கொண்டு சார்பா வந்து பேசக்கூடிய உலக மீடியாக்களால இதை பத்தின உண்மையான வந்து நியூஸ்களை வந்து வெளியிடாத வந்து நிலையில தான் இது எங்களுக்கு முக்கியமா வந்து கொண்டு முக்கியமான வந்து நியூஸ்களினூடாக வேண்டா வேண்டாலும் சரி, முக்கியமான வந்து கொண்டு சில வந்து யுஎன்ஏ செக்ரட்டரி கவுன்சில்களால வந்து வெளியிடப்படுகிற வந்து சில ஆய்வுகளோட அடிப்படையிலும் பல வந்து கொண்டு நம்ப தகுந்த வந்து கொண்டு நியூஸ்களோட அடிப்படையிலையும் தான் வந்து கொண்டு உங்களுக்கு இது மாதிரியான வந்து நியூஸ்களை வந்து கொண்டு நாங்களும் வந்து வெளியிடுறது. இவர்கள் வந்து செல்ற வந்து கொண்டு நியூஸ்களுக்கு அப்பாற்பட்டு இன்னும் நிறைய வந்து கொண்டு ஆக்கிரமிப்பு நாட்டினுடைய வந்து அழிவுகள் ஒவ்வொரு நாடும் வந்து அந்த ஆக்கிரமிப்பு நாடும் அந்த மக்களும் சந்திச்சு கொண்டு வர அந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டு தான் வந்து இருக்கிறது.
இந்த வீடியோல வந்து கொண்டு வந்திருக்கிற இந்த நிலைகளை வந்து இந்த நிலைகள் எப்படி என்று சொல்ற வந்து இந்த கருத்துக்கள் உங்களோட கொமெண்ட்ஸ்கள் மூலம் வந்து கொண்டு நீங்க எனக்கு பதிவிடுங்க. இது மாதிரியான செய்திகளோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.